அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா. லாஸ்ட் வீடியோவில் யாரெல்லாம் எனக்காக துவா செய்யுங்கன்னு கேட்டிருந்தீங்களோ அந்த ஒவ்வொருத்தருக்காகவுமே நாங்கள் துவா செஞ்சோம். எங்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக மறைமுகமாக துவா செய்யும்போது அல்லாஹ் தாலா அந்த துவா உடனே கபூல் செய்கிறான். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஒரு மலக்கு நின்று கொண்டு யா அல்லாஹ் இவருக்கும் நீ அதே போல் கொடு அப்படின்னு நமக்காக துவா செய்கிறாங்க. எனவே துவாவின் மூலம் ஒன்றிணைவோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உலக விஷயங்களில் ரொம்ப வந்து அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பாதிப்பு ஏற்படுத்திடுச்சு, அவங்கள ரொம்ப கஷ்டப்பட வச்சிருச்சு அப்படின்னா ஒருத்தவங்களோட அழைப்பை ரொம்ப எதிர்பார்ப்பாங்களாம். அது யாருன்னா பிலால் ரலியல்லாஹ். பிலால் ரலியல்லாஹ் தான் பாங் சொல்கிறவங்களா இருந்தாங்க. அப்போ அந்த பாங் எப்போ சொல்லுவாங்களோ அப்போ போயிட்டு உடனே தொழுது ஃபர்லான தொழுகைக்கு பிறகு அல்லாஹ் அழைச்சு துவா செய்வாங்களாம். ரசூலுல்லாஹ் வந்து நம்மளுக்கு காட்டி கொடுத்த ஒரு வழி வந்துட்டு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடி எந்த அளவுக்கு நம்ம துவா செய்யணும் அப்படிங்கிறது. நம்ம ஒரு அறிவிப்பில் இருக்குது, பாங்கு சொன்னதுக்கு பிறகு கேட்கக்கூடிய துவாக்கள் வந்து, அதாவது பாங்குக்கும் இக்காமத்துக்கும் இடையில கேட்கக்கூடிய துவாக்கள் வந்து அல்லாஹ்விடத்தில் கபூல் ஆகுது அப்படின்னு. அப்போ இந்த மாதிரியான சிறப்பான நேரத்தில் நம்மளுடைய துவாவை அல்லாஹ்விடத்தில் முன் வச்சு நம்ம கேட்கணும். நிச்சயமாக நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்தில் தேவையுடையவர்களாக தான் இருக்கோம். அப்போது அப்படிப்பட்ட முக்கியமான தேவைகள் நிறைவேறதுக்கான ஒரு சிறப்பான ஒரு துவா பார்க்கலாம். இந்த துவா வந்துட்டு பாங் சொன்னதுக்கு அப்புறமா பாங் சொன்னதுக்கு அப்புறமா மூன்று முறை ஓதிட்டு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் நம்மளுடைய சிறிய பெரிய தேவைகளை கேட்போம். நிச்சயமாக எந்த வித தடையுமே இல்லாமல் அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்துருவான். அப்பேற்பட்ட வார்த்தைகளை கொண்டு இன்றைக்கி நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்க போகிறோம். அது என்னென்னா, லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், லா இலாஹ இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவ்வத இல்லா பில்லாஹ். என்னுடைய அர்த்தம் என்னென்னா, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹ் மிக பெரியவன். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை துணை இல்லை. அரசாட்சி முழுவதும் அவனுக்கே, புகழ் அனைத்தும் அவனுக்கே. அவன் எல்லா வஸ்துக்களின் மீதும் ஆற்றல் படைத்தவன். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. தீமையிலிருந்து திரும்புவதற்கும் நன்மை செய்ய சக்தி பெறுவதற்கும் அல்லாஹ்வின் உதவி கொண்டே தவிர வேறில்லை. இதுதான் இந்த ஒரு துவா. இன்ஷா அல்லாஹ் பாங்கு சொன்னதுக்கு அப்புறமா இப்போ வந்து நீங்கள் எந்த எந்த நேரத்தில் இருக்கீங்கன்னு பார்த்துக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் பாங்கு சொன்னதுக்கு அப்புறமா ஒரு முறை ஓதிட்டு அல்லது மூன்று முறை ஓதிட்டு துவா செய்யுங்க. நிச்சயமாக அந்த துவா அல்லாஹ்ல கபூலாகும். இது யாருக்கெல்லாம் பயனுள்ளதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் வீர சொர்க்கத்தை தருவானாக என்று துவா செய்ததாக விடைபெறுகிறேன். வ ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.